ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வீக்லி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி மலையாளம் சீசன் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுறேன்ற பேரில் யார் ப்ராங்க் பண்ணாலோ அவங்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி இன்னைக்கு வந்து வந்துச்சு. ஸோ நானும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் வந்து எந்த அமைதியும் இருக்கார், இவங்க ப்ராங்குங்கிறது தெரியல, ஸோ அமைதியாக இருக்கார், மேபி ரெட் கார்டு கொடுக்கப்படுமா அப்படின்ற மாதிரி அனலைஸ் பண்ணும் பொழுது இல்லை இல்லை அது நடக்காது அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கான நியூஸ் வந்து நமக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு ஜியோ ஹாட் ஸ்டாரில். அதாவது மஞ்சரி, தீபக், பிரியங்கா மூன்று பேரும் ஒரு இதோட தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நியூ ஹோட்டலுக்கான ரூல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த மூணையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு ஹோட்டல் டாஸ்க் அப்படிங்கிறப்ப தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா உள்ள வராங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து உள்ளே எப்படி விளையாட போகிறாங்க, உள்ள எல்லாத்தையும் வந்து தோல் உரிக்க போகிறாங்களா? ஏன்னா அவங்க தான் ஒரு பவர் இருக்குது அவங்களுக்கு, அதை நான் சொல்கிறேன் இந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது. பட் அந்த பவரை எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து மேன் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அவங்கள அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு மனுஷனாக பாருன்னுலாம் சொல்லியிருக்காங்க. இந்த சீசன் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு, இந்த சீசன் வந்து தரங்கெட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால் வர்றவங்க போகிறவங்களாம் வந்து சொல்கிறது ஓகே, வேர்ல்டு கார்டு பார்த்து வந்தவங்களுக்கு. ஆனால் கெஸ்ட்டாக வரப்போல பழைய கண்டஸ்டன்ஸும் வந்து இதே ஃபீல் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ ஆகா ஓஹோ ஹோட்டல் டாஸ்க். அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் முக்கியமாக பார்க்கணும். இதுக்கு முன்னாடி மலையாளம் சீசனில் இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் நடந்திருக்கு. அதில் ஃபன்னுக்கு என்ன பண்ணிட்டான், ஒருத்தன் கண்ணில் மிளகா பொடியை போட்டான். உடனே அவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த இன்னொரு கண்டஸ்டன்ட் தூக்கிட்டு போயிருக்காங்க. அதனால ப்ராங்க்னு சொன்னால் கூட, கன்ஃபர்ஸ் பண்ணால் கூட பிக் பாஸ் வந்து இல்லை, இது ப்ராங்காக இருந்தாலும் ஃபன்னாக இருந்தாலும் ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அதனால் ஒருத்தவங்களுக்கு ரெட் கார்டு, அதாவது அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாரால் பாதிக்கப்பட்டாங்க ரெட் கார்டு. அதே மாதிரி இங்கே நீங்கள் பிரவீன் ராஜ் எழுதிட்டீங்கன்னா பட்டுன்னு அடிச்சிட்டாருன்னு சொன்னார், ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த ஒரு சென்சேஷனை வச்சு இந்த பிக் பாஸ் வந்து கமருதீனை தூக்குவதற்கு ஏகப்பட்ட சான்ஸ் இருக்குது. இதை வந்து ஹைப் கொடுத்து டிஆர்பி ஏற்றுறதுக்கு ஒரு பிளான். மேபி அவனை எடுத்துகிட்டு இந்த டைமில் வந்து சீக்ரெட் ரூம் கான்செப்ட் இருக்குன்னு சொல்லி சும்மா சொல்கிறாங்க, ரூமராக இருக்குது. மேபி கமருதீனை சீக்ரெட் ரூமில் போட்டு வெளியே போனவொடனே Kamrudin பார்வதி பற்றி பேசுறது, அரோரா பின்னாடி Kamrudin பற்றி பேசுறது, ஏன்னா வெளியே எல்லாரும் போகணும்னு நினைக்கிறாங்க கமருதீனை. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி உள்ளே வந்து ஆடினான்னா ஒரு ஆட்டம் நல்லாயிருக்கும். எங்கே சீக்ரெட் ரூம் கான்செப்டே ஃபெயிலியர் ஆகிட்டீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? ஒரு 3 வருஷமாக 4 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட் ரூம் கான்செப்டே வந்து இல்லை. ஸோ அதனால் அது இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு தான். ஓகே, பட் ரெட் கார்டு கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டவுட்டு தாங்க. ஏன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் சும்மாவே ரெட் கார்டு கொடுக்க மாட்டார். அதாவது எவ்வளோ தடவை எஃப்ஜே வந்து என்ன பண்ணாலும் சரி, அவங்ககிட்ட வந்து நீங்கள் இல்லை வார்னிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாரு. அட்லீஸ்ட் வார்னிங் ஒரு கார்டாச்சும் கொடுக்கணும், அது கூட கொடுக்க மாட்டார்.
எதுவுமே இல்லாமல் வார்னிங் அடுத்தோட பண்ணாது போல, நீ தைரியத்தை காட்டினா நான் தைரியத்தை காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எப்படிங்க வந்து உருப்பட முடியும்? அதனால தான் நான் சொல்கிறேன் கம்ருதீனுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இது வந்து ப்ராங்காக எவ்வளோ தூரம் கண்டினியூ பண்ண முடியுமோ அப்புறம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி பிக் பாஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு செய்தி வருதா, இவங்க எலிமினேட் ஆவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம். இது வந்து இந்த பாயிண்ட். அடுத்து வந்து ஒரு புது ப்ரொமோ வந்திருக்கு, அதை பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்து போய் பாருங்கள்.
எங்களோட கம்ஃபர்ட்டுக்கு நீங்க எப்படி இருக்கீங்கன்றது,
அதாவது அவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு, உள்ளே வந்திருக்கக்கூடிய கெஸ்ட்டோட கம்ஃபர்ட்டுக்கு நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு தான் அவங்க ஸ்டார் கொடுப்பாங்களாம்.
உங்களோட ரோல்ஸை எவ்வளோ நல்லா பண்றீங்க அப்படிங்கிறது, இது எல்லாத்தையும் வச்சு நாங்க அந்த ஸ்டார்ஸை வந்து கொடுப்போம்.
ரோல்ஸும் நல்லா பண்ணணும். ஓகே, தான் ஸ்டார்ஸ் கொடுப்பாங்க. ஓகே,
எப்ப வேணா பறிப்போம்.
எப்போ வேணாலும் பறிப்போம். அப்போ பெரியா தான் இருக்காங்க மஞ்சரி, எப்போ வேணாலும் பறிப்போம் அப்படின்ட்டு.
உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாம்
உங்கள் கூட இருக்க அண்டர்ஸ்டாண்டிங்கு, உங்கள் கூட இருக்க விஷயங்கள் எல்லாமே
எல்லாருமே நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. இவனுங்கெல்லாம்
கரெக்டாக புரிஞ்சுக்கணும் இனிமேல் தான். ஏன்னா உங்களுக்குள்ள ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. டாஸ்க்கை டாஸ்க்காக பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரியுது இல்லை? ஓகே, ஏய் மனுஷங்கடா இவங்கெல்லாம் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு
மனுஷங்கடா பாருங்கடா அப்படின்ற அளவுக்கு நீங்க இந்த வாரம் எங்களை ட்ரீட் பண்ணுவீங்க
எங்களை வந்து இந்த வாரம் ட்ரீட் பண்ணுவீங்க. ஓகே, வெளியே இருக்கவங்களுக்கும் பார்க்கணும், நாங்களும் சந்தோஷப்படணும்.
அப்படின்ற நம்பிக்கையோட வேர்ல்டு பார்த்துட்டு இருக்கு.
வேர்ல்டு பார்த்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு டாஸ்க்கை வந்து கெடுத்துறாதீங்க. டாஸ்க்கை கெடுக்குறீங்க, தயவு செஞ்சு கெடுக்காதீங்க.
இந்த ஹோட்டல்
எங்களை எவ்வளோ தூரம் சந்தோஷமாக வச்சுருக்கீங்களோ அது உங்களுக்கு நல்லது. ஓகே,
ஆஹா ஓஹோ ஹோட்டல்னு மாத்து.
இந்த ஹோட்டலில் ஆஹா ஓஹோன்னு ஹோட்டல் மாற்றுறீங்க. ஓகே அப்படின்றாங்க மஞ்சரி. இது வந்து ஹாட் ஸ்டாரில் கொடுக்கப்பட்ட ஒரு ப்ரமோ அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் என்னென்னலாம் வந்து டைமென்ஷன் இருக்க போகுது, எப்படி எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க, இவங்க கெஸ்ட்டுங்கிறப்ப உள்ளே தங்குவாங்களா, 3 நாள் இருக்க போகிறாங்களா, இல்லை டெய்லி ஒரு ஒரு கெஸ்ட் வர போகிறாங்களா, 3 கெஸ்ட் இன்னைக்கு, நாளைக்கு ஒரு 3 கெஸ்ட் அப்படியா, இல்லை ஹோட்டல் ரூம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக தான் இருப்பாங்க. ஸோ ஸ்டே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாமே என்ன நடக்குதுன்ட்டு. சரி, இந்த ஹோட்டலோட ரூல்ஸ் பற்றி பார்த்துருவோமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே,
வேலை பார்க்கணும். அதுதான் விஷயம். வர்ற கெஸ்ட் மனம் கோணாம நடந்துக்க வேண்டிய
அதாவது நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புக் எடுத்து படிக்கிறாங்க. ஸோ அதில் தெளிவாக டாஸ்கில் போட்டிருக்கு என்னென்ன பண்ணணுன்ட்டு. அதாவது கிளீனிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது, பாத்ரூம் கிளினிக் இருக்குது, மேனேஜர் இருக்காங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்காங்க, அப்புறம் வந்தவொடனே சுற்றி காட்டுறவங்க இருப்பாங்க, அப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, இந்த மாதிரி என்டர்டெயின் பண்ணுறதுக்கு மேடை எல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. ஆகா ஓ ஹோட்டல். இந்த ஹோட்டல் வந்து முன்னாடி வந்து தரம் பயங்கரமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் டல்லு. அதை மேலே கிருட்டு கிருட்டுன்னு ஏற்றுறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியும் நம்ம திவ்யாவையும் பிக் பாஸ் வந்து போட்டிருக்காரு. ஸோ அதில் வந்து யார் யார் கிளைகள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் டீம். ஓகே, அதில் யார் யார் வர போகிறாங்க, அதில் இந்த ஹோட்டலில் யாருன்னா சிறப்பாக நடத்த போகிறாங்க. இதில் நிறைய சண்டைகள் வரும். ஏன்னா பிக் பாஸ் டீம் பிரிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் ஒன்றா போட்டிருக்காரு. Manager Divya, assistant manager Parvathi. அடிச்சுக்குமா? அடுத்து கேளுங்க.
செஃப் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா. கிளை உள்ளே இருக்கவங்க வேலை பார்க்குறவங்க செஃப்பில் திவாகர், வியானா, வினோத். ஸோ திவாகர் வியானாக்கு ப்ராப்ளம் இருக்குது, சாண்ட்ரா கூட சண்டை போட்டுருந்தாங்க. திவ்யாவுக்கும் அதே மாதிரி தான். ஸோ அது ஒரு 3 கிளைகள். அடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. ரூம் சர்வீஸ் நம்ம Praveen and Subiksha. Bathroom cleaning அந்த மாதிரி எஃப்ஜே, அமித் அந்த மாதிரி. கிளீனிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க கெமி அந்த மாதிரியான Kamrudin இந்த மாதிரிலாம் ஆட்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட்டு. உள்ளே வர்றவங்களுக்கு ரிசப்ஷனிஸ்ட் வந்து ரம்யா. ஒரு சிலை இருக்கும்ல ஹோட்டலில் எப்பயுமே வெளியே வந்து இப்படி நின்றுட்டு இருக்கும் எதுவும் பேசாமல், அந்த சிலை வந்து சபரி. சிம்பாலிக்காக சொல்லிட்டார் பிக் பாஸ்ல, நீ வந்து ஒன்றும் பிடுங்கல, சும்மா தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ விக்ரமும் ஏதோ ஒரு டீமில் இருக்காருன்னு பார்க்க முடியுது, ஏதோ ஒரு இதில் வந்து போஸ்ட்டில் இருக்கார் அப்படின்ட்டு. ஓகே, அது என்னென்னு கரெக்டாக கேட்கல நான். ஸோ இதெல்லாம் வந்து டிவிஷன்ஸ். ஓகே, ஸோ க்ளீனிங், அப்புறம் வந்து சமைக்கிறது, பாத்ரூம் க்ளீனிங், அப்புறம் க்ளீனிங் the entire house அது தனி, அதுக்கடுத்து ரூம் சர்வீஸ், ரிசப்ஷனிஸ்ட், கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா manager, assistant manager. So assistant manager தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும். அவங்ககிட்ட ரிப்போர்ட்ஸ் வாங்கணும். ஒவ்வொரு டீமோட மேனேஜரும் ஒவ்வொருத்தவங்களும் ரிப்போர்ட் வாங்கி அசிஸ்டன்ட் மேனேஜர் கொடுக்கணும். அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து மேனேஜர் கொடுக்கணும். அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர் இவங்க எல்லாரும் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பார்த்து ஸ்டார் கொடுப்பாங்க. அதில் யார் நிறையா ஸ்டார் வாங்கினா அவங்க ரெண்டு பேர் தலை போட்டிக்கு, அடுத்த வாரம் நடக்கக்கூடிய தலை போட்டிக்கு பங்கெடுத்துக்கலாம். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது. சூப்பராக பண்ணிட்டார் பிக் பாஸ். ஏன்னா அதை வாங்கி தப்பிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டார். ஸோ இதுதான் ரூல்ஸ். ஸ்டார்ஸ் எப்போ வேணாலும் கொடுப்போம் பறிப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ நடவடிக்கை சரியில்லைனா பறிச்சிருவாங்க. சரியா? அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இதுதான் வந்து ஃபார்மெட். இதில் மேனேஜர் தான் ஃபுல் கண்ட்ரோல். அசிஸ்டன்ட் மேனேஜரும் எல்லாத்தையும் வந்து இவங்க தான் இயக்க போகிறாங்க. So Divya going to be a head of the house அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான விஷயத்தை வரைக்கும்.